சம்பந்தர் தேவாரம், திரு ஆலவாய் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நீலமாமிடற்றாலவாயினான், நீலமாமிடற்றாலவாயினான், பாலதாயினார் ஞானமால்வரே, பாலதாயினார் ஞானமால்வரே, ஞாலமேழுமாம் ஆலவாயிலார், ஞாலமேழுமாம் ஆலவாயிலார், சீலமே சொலீர் காலன் வீடவே, சீலமே சொலீர் காலன் வீடவே. ஆல நீழலார் ஆலவாயிலார், ஆல நீழலார் ஆலவாயிலார், கால காலனார் பாலதாமினே, கால காலனார் பாலதாமினே. அந்தமில் புகழ் எந்தை ஆலவாய், அந்தமில் புகழ் எந்தை ஆலவாய், பந்தியார் கழல் சிந்தை செய்மினே, பந்தியார் கழல் சிந்தை செய்மினே. ஆடலேற்றினான் கூடல் ஆலவாய், ஆடலேற்றினான் கூடல் ஆலவாய், பாடியே மனம் நாடி வாழ்மினே, பாடியே மனம் நாடி வாழ்மினே. அண்ணல் ஆலவாய் நண்ணினான் தன்னை, அண்ணல் ஆலவாய் நண்ணினான் தன்னை, எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே, எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே. அம்பொன் ஆலவாய் நம்பனார் கழல், அம்பொன் ஆலவாய் நம்பனார் கழல், நம்பியே வாழ்பவர் துன்பம் வீடுமே, நம்பி வாழ்பவர் துன்பம் வீடுமே. அரக்கனார் வலி நெருக்க நாலவாய், அரக்கனார் வலி நெருக்க நாலவாய், உரைக்கும் உள்ளத்தார்க் இரக்கம் உண்மையே, உரைக்கும் உள்ளத்தார்க் இரக்கம் உண்மையே. அருவன் ஆலவாய் மருவினான் தன்னை, அருவன் ஆலவாய் மருவினான் தன்னை, இருவரேத்த நின்று உருவமோங்குமே, இருவரேத்த நின்றுருவமோங்குமே.
ஆரணாகமாம் சீறனாலவாய், ஆரணாகமாம் சீறனாலவாய், தேரமண் செற்ற வீரன் என்பரே, தேரமண் செற்ற வீரன் என்பரே. அடிகள் ஆலவாய் படிகொள் சம்பந்தன், அடிகள் ஆலவாய் படிகொள் சம்பந்தன், முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே, முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே, செடிகள் நீக்குமே. திருச்சிற்றம்பலம்.